முருகா.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமான் விரிசடைக் கடவுள் சொக்கநாதர் பெருமானாக எழுந்தருளி திரு ஆலவாய்க்கு வந்தருளி ஆடிய திருவிளையாடல்கள் பலவற்றை நாம் அறிவோம். குறிப்பாக திருவாதவூரரை மாணிக்க வாசகராக ஆட்கொண்டு திருவாசகத்தை இந்த உலகிற்கு தந்தருள அவர் ஆடிய திருவிளையாடல்கள் சிலவை உண்டு. மாணிக்க வாசகருக்காக அந்த பொன்மேனியனே மண் சுமந்து புண்பட்ட கதையெல்லாம் நாம் அறிவோம். திருவாசக மண்டபத்தில் திருவாசகத்தினுடைய வரலாற்றை எடுத்து இயம்பும் வகையில் பல்வேறு ஓவியங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அடியேனினுடைய வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளது. இது வெறும் இறைத்தமிழ் என்பது மட்டுமன்று, அதையும் தாண்டி வரலாற்றை எடுத்து இயம்பக்கூடிய அரிய ஓவியங்கள். முதல் ஓவியத்தில் நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தன்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையார். எப்பேற்பட்ட வரிகள்! இந்த வரிகளுக்கு பின்னால் கண்ணீர் கதையும் சரித்திரமும் இறைத்தமிழும் நிறைந்திருக்கிறது. குருந்தமர சன்னதியில் நூறு சிவகணங்களோடு குருவாய் அமர்ந்திருந்தவரிடம் திருவாதவூரர் பணிந்து ஆணவத்தையெல்லாம் விடுவித்து மாணிக்க வாசகராக எழுந்தருளினார். அரிமர்த்தன பாண்டியன் கொடுத்தனுப்பிய பொற்காசுகளை வைத்து பரியை பரிகளை வாங்காமல் மும்மலங்களான ஆணவத்தை அறுத்தால் இறைவனை அடையலாம் என்பதற்கிணங்க ஆத்மநாதர் என்ற பெயராலே திருப்பெருந்துறையில் இப்போதைய ஆவுடையார் கோயில் கருவறை கட்டிய கதையையும் நாம் அறிவோம். வீதியில் இருந்தவாறே சிவபெருமானை நோக்கலாம், அந்த கதையெல்லாம் நாம் அறிவோம். மன்னனின் ஓலை வந்தடைகிறது. திருவாதவூரரே, பரிகளை வாங்குவதற்காக சென்ற நீங்கள் ஏன் இன்னும் திரும்பவில்லை? போர் நிலவக்கூடிய சூழல் ஏற்படுகிறது, நீங்களோ பரிகளோடு சீக்கிரம் வந்து சேருங்கள் என்று சொன்னபோது அந்த ஓலையை அரிமர்த்தன பாண்டியன் அனுப்பிய ஓலையை திருவாதவூரர் விரிசடை கடவுளிடம் குருந்தமர நிழலில் சரணடைந்திருந்தவரிடம் மாணிக்க வாசகர் திருவாதவூரர் காட்டுகிறார். ஆவணி மூல விண்மீன் நாளன்று பரிகளெல்லாம் வந்து சேரும் என்று சொல்லி நீ கிளம்பு என்று குரு ஆணையிடுகிறார். திருவாதவூரரும் தென்பாண்டி மண்டலத்திற்கு வந்து சேருகிறார். மறு ஓலையையும் காட்டுகிறார். ஆவணி மூல விண்மீன் நாள் நெருங்குகிறது. அரிமர்த்தன பாண்டியனுடைய கோபம் எல்லை மீறுகிறது. என்ன இது, குதிரைகளெல்லாம் வந்து சேரும் என்று சொன்னாரே, இன்னும் வரவில்லை. இன்றைய இரவுக்குள் வந்து சேராவிடில் திருவாதவூரரே உங்களை திரு ஆலவாய் நகரினுடைய சுடுமணிலே கட்டி உங்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என்று கூறும் பட்சத்தில் இரவு நெருங்க நெருங்க திருவாதவூரர் சுடுமணலுக்கு அழைத்து வரப்படுகிறார். திருவாதவூரர் கசிந்துருகிறார் குருவை நினைத்து.
அப்போது இனிமேல் குதிரைகள் வந்து சேராது என்று முடிவெடுத்த அரிமர்த்தன பாண்டியன் தனது வேலையாட்களை ஏவி திருவாதவூரருக்கு சாட்டை அடிகளை தர நிர்பந்திக்க போது தூரத்தில் கனத்த ஓசை, அது குதிரைகளின் கனத்தல் சத்தம். ஆகா, திருவாதவூரர் உத்தமர், அவர் சொன்ன மாதிரியே குதிரைகள் வந்து சேர்ந்து விட்டது என்று சொல்லி ஏற்கனவே இருந்த சக குதிரைகளோடு சிவபெருமான் அனுப்பிய குதிரைகளையும் சேர்த்து கட்டுகிறார். அது மாய குதிரைகள் தானே. நள்ளிரவில் மீண்டும் நரிகளாக உருமாறுகிறது. ஆம், சிவபெருமான் ஆடிய திருவிளையாடல்களில் இன்றியமையாதது. திருவாதவூரருக்காக நரிகளையெல்லாம் பரிகளாய் மாற்றி அனுப்பினார். மாய குதிரைகள் இரவில் மீண்டும் நரிகளாக உருவமேற்க சக பரிகளை கொன்று தின்கிறது. மன்னன் காலையில் வந்து பார்த்தபோது அனைத்து குதிரைகளும் இறந்து கிடக்கிறது. குதிரைகளாக வந்த நரிகள் மட்டும் ஒரு மூலையில் அமர்ந்திருக்கிறது. திருவாதவூரர் நம்மை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லி மீண்டும் சுடுமணலுக்கு அழைத்து வரப்படுகிறார். தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. முதல் சாட்டையடி விழுகிற நேரத்தில் திருவாதவூரர் தனது விரிசடை கடவுள் தனது குருவாக வந்த சிவபெருமானை எண்ணி எண்ணி உருக உருக அவருடைய நீர்த்துளிகள் அந்த ஆலவாய் மண்ணிலே விழ ஒட்டுமொத்த மேகங்களும் ஒன்று கூடி மலையை பொழிய ஆலவாய் நகரே வெள்ளக்காடாக மாறுகிறது. அமைச்சர் அவர்கள் சொல்கிறார், மாய குதிரைகள் நரிகளாக மாறிவிட்டது என்று சொன்னால் இதன் பின்னால் ஏதோ இருக்கிறது, ஆதலால் திருவாதவூரரை நாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது மன்னன் ஒத்துக்கொள்ளவில்லை. சிறைச்சாலையிலே அடைக்கிறான். இந்த மாயத்தை என்னால் அறுத்தெறிய முடியும், ஒரு ஓலையை ஆலவாய் நகர் முழுவதும் அனுப்புங்கள், வீட்டுக்கு ஒருவர் வந்து கரையமைக்க வேண்டும் என்று மதுரை மக்களுக்கு அந்த ஓலையின் மூலமாக ஆணையிடுகிறார் அரிமர்த்தன பாண்டியன். அதற்கு முன்னால் ஓர் உண்மை நிகழ்வை பற்றி அடியேன் எடுத்து இயம்ப இருக்கிறேன். இந்த பாடலில் நரியை குதிரை பரியாக்கி ஞானமெல்லாம் நிகழ்வித்து பெரியதன்னன் மதுரையெல்லாம் பிச்சதையற்றும் பெருந்துறையாய். சரி, அரிய பொருளே அவிநாசி. அவிநாசி அப்பனை அன்போடு நினைவு கூறுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. அது என்ன அவிநாசி? அரிய பொருளே அவிநாசி. என்ன அது அவிநாசி? அவிநாசியினுடைய ஆதிப்பெயர் திருப்புக்கொளியூர். அதாவது இன்றைய ஆவுடையார் கோயிலின் புராண கால பெயர் பெருந்துறை என்பது போல அவிநாசியின் புராதன பெயர் திருப்புக்கொளியூர். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருக்காலம். திருப்புக்கொளியூருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறார். ஒரு வீதியை கடக்கிற போது எதிரெதிர் வீட்டில் ஒரு வீட்டில் துக்க இசையும் ஒரு வீட்டில் மங்கள இசையும் கேட்கிறது. அந்த ஊராரை அழைத்து, என்ன இது, ஒரு வீட்டில் துக்க இசையும் இன்னொரு வீட்டில் மங்கள இசையும் கேட்கிறது, என்ன காரணம் என்று கேட்டபோது, மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டு வீட்டினுடைய புதல்வர்களும் திருப்புக்கொளியூரினுடைய குளக்கரைக்கு குளிக்கச் சென்றனர். அதில் ஒருவனை முதலை விழுங்கிவிட்டது. மற்றொருவன் வீடு வந்து சேர்கிறான். அந்த வீடு வந்து சேர்ந்த புதல்வனுக்கு இன்று பூணூல் நூட்டும் விழா. துக்க இசை, எனது புதல்வனும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் அவனுக்கும் இன்று பூணூல் பூட்டும் விழா நடந்திருக்குமே என்று அழுகிறார்கள். அதுதான் துக்க இசையும் மங்கள இசையும் மாறி மாறி கேட்கிறது என்று அந்த ஊரார் சொல்ல சுந்தரமூர்த்தி நாயனார் மனம் இறங்குகிறார். இறைவா, இதென்ன அபத்தம், வாழ வேண்டிய வயதில் இந்த சிறுவனை முதலை உண்டு விட்டதே என்று அந்த புதல்வனை பறிகொடுத்த பெற்றோரை அழைத்து கொண்டு அவிநாசியினுடைய குளக்கரைக்கு செல்கிறார். ஒவ்வொரு பாடலாக பாடுகிறார். இறுதியில் மூன்றாம் பாடலாக ஆதியும் அந்தமும் ஆயினாய் அரைக்காடு முதல்வா அவிநாசியே, பிள்ளை தரச்சொல்லு காலனையை, உண்ட முதலையை பிள்ளை தரச்சொல்லு காலனையை என்று சுந்தரமூர்த்தி நா நாயனார் ஆணையிட்ட மாத்திரத்தில் வறண்ட குளம் பெருகியது. மூன்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த குளம் மூன்றாண்டுகளில் வறண்டு விட்டது. இப்போது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவாரத்தினாலே அந்த வறண்ட குளம் பெருகிறது. பெருகிய குளத்தினுடைய வாயை பிளந்து மேலே வந்தது ஒரு முதலை. முதலை தன் வாயை பிளக்க மூன்றாண்டு வளர்ச்சியுடன் முன் மூன்றாண்டுகளுக்கு முன்னாடி உண்ட முத உண்ட சிறுவனை அந்த முதலை உமிழ்கிறது. ஆதலாலே அந்த சிறுவனின் பெயர் அவிநாசி. அவிநாசி அவிநாசி என்று பெற்றோர் கதறி ஓடுகின்றனர். ஆதலாலே அந்த ஊருக்கு அவிநாசி என்றும் சிவபெருமானுடைய திருமேனியை அவிநாசி அப்பர் என்றும் அழைப்பர். அதலால் மாண்டவனை மீண்டு வரச் செய்த சிவபெருமானை மாணிக்க வாசகர் அரிய பொருளே என்று பேசுகிறார். இவ்வாறு வீட்டிற்கு ஒருவர் கரையமைக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒரு ஆள் சென்று கரையமைத்து உதவுகின்றனர். அந்த மாநகரத்தில் வந்தி கிழவி என்று ஒருவள் இருக்கிறாள். அவளுடைய தொழில் புட்டு விற்பனை செய்வது. தள்ளாத வயது. அவளுக்கு ஒரு ஏக்கம், ஆகா மன்னன் ஆணையிட்டு விட்டான், வீட்டிற்கு ஒருவர் வந்து கரையமைத்து இவ்வாறு செய்ய வேண்டுமே, ஆனால் என்னால் வேலை செய்ய முடியாது, நானும் கூலி கொடுத்து ஒரு ஆளை வேலை வாங்க முடியாது, என்னால் கூலியாக இந்த பிட்டை மட்டும்தான் தர முடியும் இறைவா என்று வானை நோக்கி அந்த வந்தி கிழவி முறையிடுகிறாள். சிவபெருமான் சும்மா இருப்பாரா? மாணிக்கவாசகருடைய துயரை போக்க எண்ணிவிட்டார். கூலியாளாக வருகிறார். மம்மட்டியுடன் தலையில் தட்டுடன் வருகிறார். கூலிக்கு ஆள் வேண்டுமா, கூலிக்கு ஆள் வேண்டுமா என்று வந்திக்கிழவியிடம் முறையிடுகிறார். வந்திக்கிழவியோ, ஆமாமப்பா, கூலிக்கு ஆள் வேண்டும், ஆனால் என்னால் கூலியை தர இயலாது, என்னால் பிட்டை மட்டுமே தர இயலும் என்று அந்த வந்திக்கிழவி சொல்கிறார். பிட்டா எனக்கு மிகவும் பிடிக்குமே, இதற்கு மேல் கூலி தருவார் உண்டோ என்று கூறி, ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை கிழவி, என்ன என்று கேட்கிறாள் வந்தி. எனக்கு உழைத்த பின் கூலி வாங்குவதில் பழக்கம் இல்லை, எனக்கு முன்னரே கூலி வேண்டும் என்று சிவபெருமான் கூறுகிறார்.
சரி, இந்தா வாங்கிக்கோ என்று பிட்டை வாங்கி உண்டு விட்டு வேலையை செய்துவிட்டு அருகில் இருந்த திருமண்டபத்தில் ஓய்வெடுக்கிறார் இளைஞனா கூலியாளாக வந்த சிவபெருமான். மன்னனின் பணியாட்கள் அமைச்சர்களும் அங்கு வந்து பார்த்தபோது இவர் உறங்கிக் கொண்டிருந்த சூழலை கண்டவர்கள், யார் நீ இவ்வாறு வேலையை பார்க்காமல் உறங்குகிறாய் என்று சொல்லி தன் கையில் வந்த சாட்டையால் கூலியாளாக வந்த சிவபெருமானுடைய முதுகிலே ஒரே அடி அடிக்க கூலியாளுக்கு வலிக்கவில்லை, சிவபெருமானுக்கு வலிக்க இல்லை. சிவபெருமான் உள்ளே குடியிருக்கும் லட்சோப லட்ச தேவர்களுக்கும் மானுட ஜீவராசிகளுக்கும் ஒட்டுமொத்த அண்டத்தின் வாழும் உயிரினங்களுக்கினுடைய மேலே அந்த அடி விழுந்து சதையை கிழித்து குருதி கொட்டுகிறது. மன்னனுக்கும் குருதி கொட்டுகிறது. இந்த இடத்தில் நாம் ஒன்றை நினைவு கூற வேண்டும். கம்யூனிசத்தின் தத்துவம் என்ன? தொழிலாளி இல்லாமல் முதலாளி இல்லை என்பதுதானே. ஆக மொத்தம் சிவபெருமான் தான் அந்த கம்யூனிசத்தினுடைய இலக்கணம். ஒரு தொழிலாளியின் உடம்பில் விழும் அடி, ஒட்டுமொத்த உயிரினத்தின் மீது விழும் அடி, ஒட்டுமொத்த அதிகார வர்க்கத்தின் மீது விழும் அடி என்பதை முதன் முதலில் இவ்வுலகிற்கு எடுத்துரைத்தவர் சிவபெருமான் விரிசடை கடவுள். ஆதலால் கம்யூனிசத்தின் கடவுள் காரல் மார்க்ஸ் முன்பே சிவபெருமான் தான் கம்யூனிசத்தின் கடவுள். ஆக சிவபெருமான் அந்த இடத்தில் அரிமர்த்தன பாண்டியனுக்கும் வந்தி கிழவிக்கும் ஏனைய அமைச்சர்களுக்கும் வேலையாளர்களுக்கும் முன்னரே அந்த கூலியாள் உடம்பிலிருந்து கூலியாளினுடைய அந்த சட்டையை விடுவித்து சிவபெருமான் ஆன்ம வடிவாக எழுந்தருளி, அரிமர்த்தன பாண்டியா, இவை யாவும் என்னுடைய திருவிளையாடலே, மாணிக்க வாசகனை விடுதலை செய், அவன் தவப்புதல்வன், நான் வேறு மாணிக்க வாசகன் வேறு அல்ல, அவன் திருவாசக பணியை ஆற்ற பிறந்தவன், அவனை விடுதலை செய்து எனது திருக்குறிப்பின்படி ஒவ்வொரு திருத்தலமாக சென்று திருவாசக பணியை ஆற்ற அனுமதி அளி என்று கூறி அவர் மறைகிறார். அரிமர்த்தன பாண்டியன் ஓடோடி சென்று தானே மாணிக்க வாசகனை விடுவித்து திருவாதவூரரை விடுவித்து திருவாதவூரரிடம், திருவாதவூரரே, சிவபெருமானே உங்களுக்காக வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படியும் பட்டுவிட்டார். நீங்கள் அவரிட்ட ஆணைப்படி ஒவ்வொரு திருத்தலமாக சென்று திருவாசகத்தை ஏற்றுங்கள் என்று கூறுகிறார். இன்னொன்றையும் சொல்கிறேன், மாணிக்க வாசகரே, திருவாதவூரரே, உங்களுக்காக சிவபெருமானே இங்கு வந்தார் என்று சொன்னால் இந்த பாண்டிய நாடே உங்களுக்கு அடிமை. அவன்தானே பாண்டிய நாட்டின் தலைவன். ஆம், பாண்டிய நாட்டின் தலைவன் சிவபெருமான் தானே. சிவபெருமான் பதினொன்றாம் திருமுறையில் திருமுக பாசுரத்தில் பாணபத்திரருக்கு பொருள் தர வேண்டி பாண்டிய மன்னனை பணிக்கிறார். நீ யார்? நீ சொல்வதற்கு நான் ஏன் பணிய வேண்டும் என்று சொல்லபோது, ஆலவாய் மன்னிய சிவன்யான் என்று ஆலவாயில் வாழுகின்ற சிவபெருமான் நான் சொல்கிறேன், பாணபத்திரருக்கு பொருளைத்தாய் என்று பாண்டிய மன்னனை பணித்தான். அதனால்தான் மாணிக்க வாசகரும் தென்பாண்டி நாத்தானே தில்லையில் கூத்தனே என்று மாணிக்க வாசகர் வருந்தி பாடுகிறார். அதனால்தான் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய தாய்மொழி வேறு அல்ல, தமிழ் மொழிதான். அவனுடைய ஊர் இந்த ஊர் தான்.
உத்தரகோசமங்கை தென்பாண்டி மண்டலம் தானே. இவ்வாறு நரிகளை பரியாக்கி பரிகளை நரியாக்கி அக்கோவால் மொத்துண்டு புன்சுமந்த பொன்மேனியன் அவன் புகழை பாடுவோம். கம்யூனிசத்தின் கடவுளும் சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய தாய்மொழி தமிழ்தான். அவனுடைய ஊர் தமிழகம்தான். நான் கூறுவது எல்லையில்லாத தமிழகத்தை பற்றி, இன்றிருக்கும் எல்லை கொண்ட தமிழகத்தை பற்றி அல்ல. ஆகவே சிவபெருமானுடைய அடியார்கள் யாரேனும் வருந்தி கூறினால் சிவபெருமானே வந்து வேலை செய்வான். சிவபெருமானே தன்னை வருத்தி நம்மை காப்பாற்றுவான். ஆதலால் அடியார் பெருமக்களே, அன்பு ஒன்றை மட்டுமே செலுத்துங்கள். மாணிக்க வாசகர் வைத்தது தூய அன்பு, அதன் மீது ஒன்றுமில்லை. உத்தரகோசமங்கையில் வருடந்தோறும் மட்டுமே ஆருத்ரா தரிசனம் அன்று சந்தன காப்பை கலைப்பார்கள். அதுபோல திருவாரூரிலே தியாகராஜருடைய பூங்கலல்களை ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே நாம் பார்க்க இயலும். ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே தில்லையம்பலவாணன் வெளியே வருவான். இதெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை அடியார்களுக்கு நிகழ்த்தப்படும். ஆனால் மாணிக்க வாசகருக்காக தியாகராஜ பெருமானே தனது பூங்கலல்களை ஆருத்ரா தரிசனம் இல்லாத நாளில் காட்டினார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத் தமர்ந்துரையும் கூர்த்தா உன் குறைகளற்கு கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று மாலும் அயனும் அரிய இயலா திருவடிகளை எனது தலைமேல் வைத்தவனே, உனது பூங்கலல்கள் மலர்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் காண வேண்டுமே. எனக்கு வே உற்றார் வேண்டேன், ஊர் வேண்டேன், யார் வேண்டேன், யாருமே வேண்டாம். உன் பூங்கலர்களை கசிந்துருகு பாடுகின்ற அந்த குரல் வலையை மட்டும், உயிரை மட்டும், ஊனை மட்டும் அளித்த தலைவா என்று பாடுகிற பொழுது பூங்கலல்கள் பூக்களை அனைத்தையும் துறந்தெறிந்து தனது பூங்கலர்களை சிவபெருமான் மாணிக்கவாசகராக காட்டி அருளினார். ஆகையால் தூய அன்பை வைத்தால் அந்த விரிசடை கடவுளே நமக்கு அடியாளாக வருவான், அடிமையாக வருவான். அதனால்தான் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் புகழ்ந்து பாடுகிறார். ஆகையால் அடியார் பெருமக்களே, மதம் என்ற சிந்தனை வேண்டாம், பிரிவு என்ற சிந்தனை வேண்டாம், பாரபட்சம் என்ற சிந்தனை வேண்டாம். இறைவனை மட்டுமே சரணடையுங்கள். இறைவன் உங்களுக்காக வருவான், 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 வந்து கொண்டே இருப்பான். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.